வேலியில் கிடக்கும் சங்குப்பூ அள்ளி தரும் நன்மைகள் பற்றி தெரியுமா? இன்றைக்கு நம்ம இந்த காணொளியில் சங்குப்பூ அள்ளி தரும் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். சங்குப்பூவின் அழகை ரசித்து விட்டு கடந்து போய்விடுவோம். இதன் மருத்துவ பண்புகள் உடலில் உள்ள பல நோய்களை தீர்க்க உதவும். சங்குப்பூவை சங்கு புஷ்பம், மாமூலி, கன்னிக்கொடி, காக்கணம், காக்கரட்டான் ஆகிய பெயர்களிலும் அழைக்கிறார்கள். சங்குப்பூ தமிழகமெங்கும் காடுகள், வேலிகள், தோட்டங்களில் இயற்கையாக வளர்கின்றது. சங்குப்பூ இலை, வேர், மலர்கள், விதை ஆகியவை அனைத்தும் மருத்துவத்தில் பயன்படுபவை. மேலும் இந்த சங்கு பூச்செடிக்கு மருத்துவ குணம் ஏராளமாக உண்டு. தெரு ஓரங்களிலும் வேலியிலும் பூக்கின்ற பூதான் சங்குப்பூ. விலை மதிப்பில்லா இதன் மருத்துவ குணங்கள் பலருக்கும் தெரியாது. சங்குப்பூ கொடி வகையை சேர்ந்த ஒரு தாவரம் ஆகும். இதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஊதா நிற பூ, மற்றொன்று வெள்ளை நிற பூ. இந்த பூ ஆன்மீகத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சங்கு போன்ற அமைப்பில் பூ இருப்பதால் இந்த தாவரம் சங்கு கொடி என்று அழைக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் அலங்கார கொடியாகவே வீடுகளில் படரவிடப்படுகிறது. ஆயினும் இந்த கொடிவகை தாவரம் சிறந்த மருத்துவ குணங்களையும் அடங்கியது. நீல மலருடையதை கருப்பு காக்கரட்டான் என்றும், வெள்ளை பூ உடையதை வெள்ளை காக்கரட்டான் என்றும் கூறுவார்கள். இதன் இலை, வேர், விதைகள் மற்றும் பூக்கள் மருத்துவ பயன்மிக்கவை. இந்த பூவில் வேர் முதல் நுனி வரை எத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சங்குப்பூ ஏராளமான நோய்களுக்கு மருந்தாகிறது என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? அவை எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை பார்ப்போம். இதில் பட்டு வரும் காற்றை நாம் சுவாசித்தால் மூச்சு திணறல், சுவாச கோளாறு, இருதயம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் தீரும் என்று மருத்துவ குறிப்புகளிலும் சொல்லப்பட்டுள்ளது. சங்குப்பூ இலைகள் துவர்ப்புச் சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டவை. சிறுநீர் பெருக்கும், குடல் புழுக்களை கொல்லும், உடல் வெப்பத்தை தணிக்கும், வாந்தி உண்டாக்கும், பேதியை தூண்டும், தலை நோய், கண் நோய்கள், மந்தம் ஆகியவற்றையும் கட்டுப்படுத்தும் குணமுடையது. சங்குப்பூவில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்டுகள் நிறைந்து இருக்கின்றன. இந்த ஆன்டி ஆக்சிடென்டுகள் உடலில் உள்ள ப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டது. உடலில் உள்ள இறந்த செல்களை வெளியேற்றும். இந்த சங்கு பூவை சூடான தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து பூவில் உள்ள சத்துக்கள் முழுக்க நீரில் இறங்கி அந்த நீரும் நீல நிறமாக மாறியிருக்கும். பிறகு பூக்களை வடிகட்டி விட்டு அந்த நீரை மட்டும் குடிக்கும் சூட்டில் எடுத்து ஊதா நிற தேநீராக அருந்தும் பழக்கம் பல்லாண்டுகளாக உள்ளது.
தேவைப்பட்டால் சுவையை அதிகரிக்க கூடுதலாக சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கொள்ளலாம். இப்படி குடிக்கும் போது உடல் எடை குறைகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு கிடைக்கிறது. மனநிலைக்கு ஒரு அமைதி கிடைக்கிறது. தோல் மெருகு பெறுகிறது. தலைமுடி நன்கு வளர்கிறது. சங்குப்பூ டீயில் நாம் வழக்கமாக குடிக்கும் டீ, காபி போல காஃபைன் எதுவும் கிடையாது. அதே சமயம் நிறைய ஆன்டி ஆக்சிடென்டுகள் இருப்பதால் இது உடலுக்கு மிக ஆரோக்கியமானது. இதில் 0% கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள் கொண்டது. அதனால் உடல் எடையை குறைக்க டயட்டில் இருப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த பானமாகும். இது உணவு கழிவுகள் வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துகிறது. அதோடு பசியை சரியான அளவில் தூண்டி அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க உதவுகிறது. இதனால் நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவதை தவிர்த்து வேகமாக எடையை குறைக்க உதவி செய்யும். ப்ளூ டீயில் உள்ள ஃபிளாவனாய்டுகள் கொலாஜன் உற்பத்தியை தூண்டி சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையை மேம்படுத்தவும் பராமரிக்கவும் உதவி செய்கிறது. ஒரு கப் வெதுவெதுப்பான ப்ளூ டீயை தினமும் குடிப்பதால் உடல் கழிவுகள் முறையாக வெளியேற்றப்பட்டு வயிறு, கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தம் செய்கிறது. உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக இருந்தாலே சருமத்தில் ஒரு கூடுதலான பளபளப்பும் பொலிவும் கிடைக்கும். சங்குப்பூ கூந்தலுக்கு சிறந்தது. இதில் உள்ள அந்தோசயனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்து உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இது தலைமுடியின் வேர்க்கால்களை உள்ளுக்குள் இருந்து வலுப்படுத்தி முடியின் வளர்ச்சியை வேகமாக தூண்ட உதவி செய்கிறது. தினமும் ஒரு கப் சூடான சங்குப்பூ டீ குடித்து வந்தால் டைப் 2 நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு திடீரென அதிகரிப்பதை தவிர்க்க முடியுமாம். அதோடு செரிமானத்தையும் எளிதாக்குகிறது. ப்ளூ டீயில் உள்ள ஃபீனாலிக் அமிலம், பினாலிக் அமைடு என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்க ஆன்டி ஹைபர் கிளைசெமிக் விளைவுகளை ஏற்படுத்தி இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துகிறது. சரியான அளவு குளுக்கோஸ் உடலின் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிறது. அதோடு இந்த டீ குடிக்கும் போது உடல் செல்கள் சர்க்கரையை அதிகமாக உறிஞ்சுவதை தடுக்கிறது. ப்ளூ டீயில் வலுவான பயோ ஃபிளவனாய்டு சேர்மங்கள் நிறைந்துள்ளன. அவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. கொலஸ்ட்ரால் அளவையும் இரத்தத்தில் அதிக கொழுப்பு சேர்வதையும் குறைக்கிறது. மேலும் இதயத்துக்கு தீங்கு விளைவிக்கும் ட்ரை கிளிசரைடு மற்றும் கெட்ட கொழுப்பை குறைத்து பெருந்தமனி தடிப்பு, மாரடைப்பு, தமனிகளில் ஆபத்தான இரத்த கட்டிகள் உயர் இரத்த அழுத்தம் போன்ற இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கச் செய்யும். ப்ளூ டீயில் உள்ள புரோந்தோசயனிடின் கண் பார்வையை மேம்படுத்துவதற்கு உதவும் ஆன்டி ஆக்சிடென்டாகும். ப்ளூ டீயில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்பு மற்றும் வலி நிவாரணிகள் கண் நோய் தொற்றுகள், கண்களில் ஏற்படும் அசௌகரியம், கண் சிவத்தல், வீக்கம் ஆகியவற்றை குறைத்து பார்வை செல்கள் திசுக்களின் சிக்கலான நுண்குழாய்களை நோக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்து விழித்திரை, கார்னியா, லென்ஸ், கிளௌகோமாவை குணப்படுத்த உதவி செய்கிறது. நீண்ட நாள் கப நோய்களுக்கு காக்கரட்டான் பட்டையை நன்கு இடித்து சாறு பிழிந்து சிறிதளவு எடுத்து குளிர்ச்சியான பாலுடன் அருந்தி வர எளிதில் நிவாரணம் கிடைக்கும். காக்கட்டான் வேர் பட்டையை ஊற வைத்த நீரை கால் டம்பளர் அருந்தி வர சிறுநீர் நோய்களும் சிறுநீர் பாதை எரிச்சல், வலி முதலிய நோய்களும் குணமாகும். பைல்ஸ் நோய்கள் குணமாகும். மேலும் இந்த கொடியின் இலைகள் ஞாபக சக்தியை, புத்திசாலித்தனத்தை வளர்க்கும் சக்தி கொண்டது. நரம்பு சம்பந்தமான குறைகாயும் போக்கும். புற்றுநோய் செல்களை நம் உடலில் உருவாகாமல் தடுக்கும் ஆற்றல் சங்கு பூவில் உள்ள ஃபிளேவனாய்ட்ஸ் உள்ளது. அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரவல்லதே சங்குப்பூவாகும்.